திவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி கைலையிலே புரியும் கனிந்த நந்தி நல்லதோ ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி நந்தி மனிதர்களின் போக்க வந்த நந்தி அருகம்புல் மாலையையும் மணியும் நந்தி அரியதோர் வில்வமே ஏற்ற நந்தி வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி பேரருளை மாந்தற்கு வழங்கும் நந்தி வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி வறுமையினை எண்ணாலும் அகற்றும் நந்தி கெட்ட கணாத்தனையும் மாற்றும் நந்தி கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி விதியினை தான் மாற்றிவிட விளையும் நந்தி வேந்த நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி வியக்கவைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி சேர்ந்திரு கூறியிலே சாய்ந்த நந்தி செவி சாய்த்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி கும்பிட்ட பக்த துயர் நீக்கும் நந்தி குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி புகழ் குவிக்கும் எம் இல்லம் வருக நந்தி புகழ் குவிக்கும் எம் இல்லம் வருக நந்தி புகழ் குவிக்கும் எம் இல்லம் வருக நந்தி Nandi.